உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அம்பலப்படுத்தப்பட்டுள்ள சர்ச்சைக்குரிய தகவல்கள். பிள்ளையானை அணுக ranil இன் காய் நகர்த்தல் விசாரணையை ஆரம்பித்துள்ளது சிஐடி. இளவாலை போலீசார் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ள யாழ் இளைஞர்கள். வடக்கில் வனஜீவராசிகள் திணைக்களத்தால் எல்லையிடும் நடவடிக்கைகள் நிறுத்தம். மக்களை அச்சுறுத்தி வாக்கு வேட்டை நடத்துகிறார் அனுர. விடுதலை புலிகளை காரணம் காட்டி தப்பிக்க பார்க்கும் பிள்ளையான் கதறி அழுதும் மறுக்கப்பட்ட இரகசிய சந்திப்புகள். நெருங்குகிறது உள்ளூராட்சி மன்ற தேர்தல், பலர் கைது. சீரழியும் செஞ்சோலை சிறுவர் இல்லம், கேபியின் முகத்திரையை கிழித்த பெண்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சர்வதேசத்தை உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டு ஆறு ஆண்டுகள் கடந்துவிட்டாலும் நீதியை நிலைநாட்ட இன்னும் பல அம்சங்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என அமைதி மையத்தின் ஆராய்ச்சி பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட பத்திரிகையாளர் தரிந்து ஜெயவர்த்தன தெரிவித்த கருத்துக்கள் பல்வேறு விடயங்களை அம்பலப்படுத்தியுள்ளன. அமைதி வலயத்தின் ஆராய்ச்சி பிரிவால் தயாரிக்கப்பட்டு பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்னவிடம் சமர்ப்பிக்கப்பட்ட குறுகிய அறிக்கை எதிர்கால விசாரணைகளில் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு மேலும் விசாரிக்கப்பட வேண்டிய பல விடயங்களை சுட்டிக்காட்டுகிறது என தரிந்து ஜெயவர்தன தெரிவித்தார். தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு குறைந்தது ஐந்து பிரச்சினைகள் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதே இந்த அறிக்கையில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. தெஹிவளையில் நடந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்ட அப்துல் லத்தீப் முகமது ஜமீல் தொடர்பான உண்மைகள், சாராவுடன் தொடர்புடைய அபுஹின் தொடர்பான உண்மைகள், கல்முனையில் உள்ள சாய்ந்தமருது கிராமத்தின் மீதான தாக்குதலின் போது தப்பியோடியதாக சந்தேகிக்கப்படும் சாரா ஜஸ்மின் என்ற புலஸ்தினி மகேந்திரன் மற்றும் சாய்ந்தமருது குண்டுவெடிப்பு தொடர்பான உண்மைகள், வெளிநாட்டில் இருந்தபோது சேனல் போ நிகழ்ச்சியில் வெளிப்படுத்திய கேன்சிர் அசாத் மௌலானாவின் அறிக்கைகள் தொடர்பான உண்மைகள், தாக்குதலுக்கு முன்னர் எச்சரிக்கைகள் மீது செயல்பட தவறியமை மற்றும் அப்துல் லத்தீப் முகமது ஜமீல் பற்றிய உண்மைகள் என ஐந்து விடயங்களை இந்த அறிக்கை சுட்டிக்காட்டுவதாக தரிந்து தெரிவித்தார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்ட முன்னாள் துணை அமைச்சரும் முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனோடு தொலைபேசியில் பேச முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கை குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை ஆரம்பித்துள்ளது. ஒரு மூத்த போலீஸ் அதிகாரியின் கூற்றுப்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவின் அதிகாரி ஒருவரால் சிஐடியில் உள்ள ஒரு அதிகாரிக்கு மேற்கொண்ட தொலைபேசி அழைப்பு மூலம் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டது. தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒரு கைதியுடன் தொலைபேசி உரையாடலை அனுமதிப்பது விதிமுறைகளுக்கு எதிரானது என்று குறிப்பிட்டு அந்த அதிகாரி அந்த கோரிக்கையை மரியாதையுடன் நிராகரித்தார். பின்னர் அந்த அதிகாரி தன்னுடைய மேலதிகாரிகளிடம் இது குறித்து தெரிவித்தார். தடுப்பு உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்ட நபர்கள் சட்ட பிரதிநிதிகள் அல்லது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களை தவிர தொலைபேசி உரையாடல்களில் ஈடுபட முடியாது என்பது அனைவரும் அறிந்த விடயம். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே இந்த நெறிமுறையை முழுமையாக அறிவார். ஆனால் அவர் இன்னும் பிள்ளையானுடன் குறிப்பாக பேசுவதற்கான கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இதேபோன்ற சூழ்நிலையில் விசாரிக்கப்படும் போது வேறு எந்த அரசியல் பிரமுகர்களுடனோ அல்லது தனிநபர்களுடனோ ranil இவ்வாறான கோரிக்கையை இதுவரை விடுக்கவில்லை என்பது குறித்த விடயங்கள் கேள்விகளை எழுப்பியுள்ளதாக உயர் அதிகாரி கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி பிள்ளையான் தொடர்பில் ஏன் இவ்வளவு சிறப்பு கோரிக்கையை விடுத்தார் என்பது குறித்து சிஐடி தற்போது விசாரணை நடத்தி வருகிறது. முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு அதிகாரியால் இந்த கோரிக்கை சிஐடிக்கு அனுப்பப்பட்டது. சிஐடி வட்டாரங்களின்படி அழைப்பை மேற்கொண்ட அதிகாரி மற்றும் முன்னாள் ஜனாதிபதியிடம் விசாரணை செய்வதுட்பட மேலும் விசாரணைகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. யாழ் பள்ளச்சுட்டி காந்திஜி விளையாட்டுக் கழக இளைஞர்கள் இளவாலை போலீசார் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். நபர் ஒருவருடைய தனிப்பட்ட பிரச்சனையின் காரணமாக தமது விளையாட்டு தொடர்பான செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளனர். எனினும் இது தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு அளிக்க வருகை தந்த இளைஞர்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வடக்கில் வன இலாகா வனஜீவராசிகள் திணைக்களத்தால் எல்லையிடும் நடவடிக்கை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். ஒட்டுசுட்டான் முத்தையன்கட்டு பகுதியில் நடைபெற்ற சந்திப்பின் போது கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் காணிகளுக்கு வனஜீவராசிகள் திணைக்களத்தால் எல்லை கற்கள் போடுவது தொடர்பில் கடந்த வாரம் நாடாளுமன்ற கூட்டத்தொகுதியில் வடக்கு மாகாண ஆளுநர், அரசாங்க அதிபர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், காணி பிரதி அமைச்சர், நீர்ப்பாசன பிரதி அமைச்சர், வன இலாகா திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்டவர்களோடு கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது வடக்கில் வன இலாகா திணைக்களத்தால் காணிகளுக்கு எல்லையிடும் நடவடிக்கைகளை நிறுத்தியுள்ளோம். கடந்த அரசாங்க காலகட்டத்தில் ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் ஊடாக எல்லையிடப்பட்டது. அதுவும் வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக எல்லையிடப்பட்டுள்ளது. இதனையும் நிறுத்தியுள்ளோம். கிராம மக்கள், கிராம சேவையாளர், பிரதேச செயலாளர், மாவட்ட அரசாங்க அதிபரோடு கலந்துரையாடி மக்கள் குடியிருக்கும் காணிகள் அல்லது விவசாயம் செய்யும் காணிகளை விடுவிக்கும் வகையிலான கலந்துரையாடல்கள் ஜனாதிபதி மட்டத்தில் நடைபெறவுள்ளது. அதன் பின்னர் பொருத்தமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மட்டுமே நிதி ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். எதையும் சரியாக செய்ய தெரியாது, பொய்யும் ஏமாற்றமே தொடர்ந்து வருகிறது. அரசும் ஜனாதிபதியும் மக்களை அச்சுறுத்தி வருகிறார்கள். ஜேவிபி உறுப்பினர்களுக்கு மாத்திரமன்றி முழு மக்களுக்கும் சேவையாற்றுவதே ஜனாதிபதியின் பொறுப்பு. இதேவேளை எமது நாட்டு மக்கள் ஜனாதிபதியிடம் பொறுப்பை கொடுத்தனர். ஜேவிபியையும் திசை காட்டியையும் ஆதரித்து ஆட்சியை வழங்கினர். வளமான நாட்டை கட்டியெழுப்புகிறோம் என்று கூறினர். ஆனால் இன்று இந்த அரசு முன்வைத்த கொள்கை பிரகடனத்தில் தெரிவித்துள்ள எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார்.
விடுதலை புலிகளை தோற்கடிக்க உதவிய தன்னை இந்த அரசாங்கம் தண்டிப்பதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் கதறி அழுதார் என சட்டத்தரணி உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பிள்ளையானை சந்தித்தது தொடர்பில் அவர் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் மூளையாக பிள்ளையான் இருப்பதாக யாராவது சொன்னால் அது ஒரு நகைச்சுவையான விடயம். ஏப்ரல் பத்தாம் தேதி பொது பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விவரங்களை பிள்ளையான் வெளிப்படுத்தியதாக கூறினார். ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி மட்டக்களப்பைச் சேர்ந்த ஒருவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்பட்டதாக ஜனாதிபதி கூறினார். இருப்பினும் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி நான் பிள்ளையானை சந்தித்த போது அரசாங்கம் கூறுவது போல் தாக்குதல் குறித்து இந்த நபர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு முன்னும் பின்னும் பிள்ளையான் தடுப்பு காவலில் இருந்ததால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து அவருக்கு தெரிந்திருக்க வழியில்லை என்பது தெளிவாகிறது என உதய கம்மன்பில குறிப்பிட்டார். இதேவேளை கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்று பிள்ளையானை சந்திக்க முயன்ற போது குற்றப்புலனாய்வுத்துறை பிள்ளையானை அணுக அனுமதி மறுத்ததாக அவரது நண்பரான பிள்ளையானின் வழக்கறிஞர் தனக்கு தெரிவித்ததாகவும் உதய கம்மன்பில குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலோடு தொடர்புடையதான தாக்குதல் சம்பவங்களில் இதுவரை எழுபத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள நபர்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் பதினெட்டு வேட்பாளர்கள் அடங்குவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த இருபதாம் தேதி முதல் இன்று வரை ஆயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வன்முறை சம்பவம் தொடர்பில் ஆறு முறைப்பாடுகள், சட்டத்தினை மீறியமை தொடர்பில் ஆயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது முறைப்பாடுகள், பல்வேறு குற்றம் தொடர்பில் எண்பத்தி ஆறு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செஞ்சோலை சிறுவர் இல்லம் இலங்கை இனப்பிரச்சினையின் காரணமாக எழுந்த போர் சூழ்நிலையால் பெற்றோரை பாதுகாவலரை இழந்த பெண் பிள்ளைகளின் பராமரிப்புக்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது செஞ்சோலை சிறுவர் இல்லத்தில் பல நிர்வாக சீர்கேடுகள் நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குமரன் பத்மநாதனின் செயல்கள் மற்றும் அவருக்கும் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவுக்கும் உள்ள தொடர்பு பற்றி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் முன்னாள் வடமாகாண பணிப்பாளர் விமலேஸ்வரி ஸ்ரீ காந்தரூபன் பல்வேறு விடயங்களை அம்பலப்படுத்தியுள்ளார்.